தமிழக அரசே, மின் வாரியமே, மின் வாரியமே, ஐடிஐ படித்த எங்களுக்கு வேலை கொடு, வேலை கொடு. தொழிற்கல்வி படித்த எங்களுக்கு வேலை கொடு, வேலை கொடு. தமிழக அரசே, மின் வாரியமே, மின் வாரியத்தில் தொழிற்பயிற்சி முடித்த எங்களுக்கு வேலை கொடு, வேலை கொடு. தமிழக முதல்வரே, மின்துறை அமைச்சரே, தமிழக முதல்வரே, மின்துறை அமைச்சரே, பணி அமர்த்து, பணி அமர்த்து. ஐடிஐ எலக்ட்ரீஷியன் ஒயர்மேன் என 2 ஆண்டு தொழிற்பயிற்சி பெற்ற எங்களை மின் வாரியத்தில் பணியமர்த்து, பணியமர்த்து, பணியமர்த்து. மின் வாரியத்தில் பயிற்சி பெற்ற அப்ரண்டிஸ் பயிற்சி பெற்ற எங்களை பணியமர்த்து. காலியா இருக்கு, காலியா இருக்கு. தமிழக மின் வாரியத்தில் கள உதவியாளர் பதவி காலியா இருக்கு. கள உதவியாளர் பதவி காலியா இருக்கு. 25,000க்கு மேல காலி பணியிடமா இருந்து வருது. நிரப்பிடுக, நிரப்பிடுக. மின்சார வாரியத்தில் காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்பிடுக. தமிழக அரசே, தமிழக அரசே, அனுமதி வழங்கு, அனுமதி வழங்கு. 8000 கள உதவியாளர் பதவிக்கு உடனடியாக அனுமதி வழங்கு. தமிழக அரசே, தமிழக அரசே, அறிவிப்பு வெளியீடு, அறிவிப்பு வெளியீடு.